NEIVADYAM YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நம்ம நம்மளுடைய யூடியூப் சேனலில் பெரும்பாலும் எல்லாருக்கும் இருக்கிற சந்தேகம் அப்படி என்னென்னா, வீட்டில் thulasi maadam வைக்கலாமா, எந்த இடத்துல வைக்கணும், thulasi காஞ்சு போயிட்டுனா என்னங்க ஆச்சு, இல்லை thulasi நல்லா இருக்குது பூச்சியெல்லாம் வந்துருச்சு, thulasi மாடத்துக்கு எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறது நிறையா பேருக்கு இன்னும் சந்தேகமாகவே இருக்குது. அதை பற்றின பதிவு தான் நம்ம இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். முதல்ல thulasi maadam. துளசிங்கிறது என்ன அப்படின்னா விஷ்ணுவுக்கே உரித்தாக விளங்கக்கூடிய இலை, அதாவது பத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். யாவாருக்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. நம்ம என்னதான் வழிபாட்டில் மலர்களால் தாமரை மல்லி அப்படி வாசனை நிறைந்த மலர்களால் அர்ச்சிச்சாலும் ஏதோ ஒரு இலையாவது சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணணும். அப்படி முறையே இருக்குது. ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு இலை இருக்கும். நீங்கள் எல்லாருக்கும் தெரியும். அம்பாளாக இருந்த மாரியம்மனா என்ன பண்ணுவோம், வேப்பிலை இருக்குது. சுவாமி சிவபெருமானாக இருந்தால் என்ன இலை நாம் சாத்திகிட்டு இருக்கோம், வில்வம். அதே மாதிரி பெருமாளுக்கு நாம் என்ன இலை சாத்திகிட்டு இருக்கோம், thulasi. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு என்ன பத்திரம் நம்ம சாத்திகிட்டு இருக்கோம், அருகம்புல். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுள்களுக்கும் ஒவ்வொரு இலையானது நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் ரொம்ப முக்கியமாக விளங்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த thulasi. இந்த thulasi வந்து யாரோட அம்சமாக நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா மகாலட்சுமியோட அம்சமாக இருக்குது. நீங்கள் thulasi maadam வீட்டில் எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னா வீட்டோட வாசல் படி இருக்குது பார்த்தீங்களா, வாசல் படிக்கு முன்னாடி, அதாவது முற்றம்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், thulasi maadam வைக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு அந்த மாதிரி இட வசதி கிடையாது, நாங்கள் எந்த இடத்துல வைக்கிறது அப்படின்னா, இல்லை அப்படின்னா வீட்டில் கன்னி மூலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது மேற்கும் தெற்கும் சந்திக்கிற இடமான தென்மேற்கு திசையில் நாம் என்ன பண்ணலாம், thulasi maadam வைக்கலாம். இல்லை அப்படின்னா அதற்கு ஆப்போசிட் எதிர் சைடு அப்படி இருக்கிற வடகிழக்கு திசையில், அதாவது நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஜலமூலைன்னு சொல்லுவோம்ல, ஈசான மூலை, அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், thulasi மாடமானது வைக்கலாம். சரிங்க, நான் இப்போ வீட்டில் என்ன thulasi maadam நாங்கள் வச்சு வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கோம், thulasi மாடமாக தான் வைக்கலாமா இல்லை டபாலுக்கு இது போட்டு வைக்கலாமா அப்படின்னா சந்தேகமே வேண்டாம். நீங்கள் எந்த பொருளில் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், துளசியை நீங்கள் வளர்க்கலாம். டப்பாவில் தான் வளர்க்கணும்னு கிடையாது, பானையில் தான் வளர்க்கணும்னு கிடையாது, இல்லை thulasi maadam வச்சு தான் ஆகும்னு கிடையாது. நீங்கள் எதில் வேணாலும் என்ன பண்ணலான்னா துளசியை நீங்கள் வளர்க்கலாம். சரிங்க, இப்போ நாங்கள் thulasi வச்சுருக்கோம், அது என்ன பண்ணுறது, வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா thulasi மாடத்திற்கு வேறு வழிபாடே நீங்கள் அவ்வளோக்கா பெருசாக செய்ய வேண்டாம். என்ன அப்படின்னா முதல் வழிபாடு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எல்லா வழிபாட்டுக்கும் முதன்மையான வழிபாடு தீப ஒளி வழிபாடு. எந்த இடம் வழிபாடாக இருந்தாலும் நான் என்ன தான் சொல்லுவேன், முதல்ல திருவிளக்கு வழிபாடு தான் முதல்ல முக்கியம். ஏன்னா அந்த திருவிளக்கில் தான் அனைத்து தேவாதி தேவர்களும் சுவாமி எல்லாருமே அதில் தான் இருக்காங்க. அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, காலை இரவு இரண்டு வேளை விளக்கேற்றணும் அப்படின்னு. அதே மாதிரி thulasi மாடத்துலேயும் பூஜை அறையிலும் சரி, ரெண்டு இடத்துலையும் ஒரே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விளக்கு ஏற்ற வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே போதும். இதுதான் ரொம்ப முக்கியமான வழிபாடு. நீங்கள் பெருசாக வேறு எந்த வழிபாடு நீங்கள் செய்ய தேவையில்லை. புரட்டாசி சனிக்கிழமை வேணால் நீங்கள் வழிபாடு பண்ணுறத மாதிரி இருந்தால் என்ன பண்ணிக்கலாம், வழிபாடு பண்ணிக்கலாம். இப்போ சரிங்க சாமி, நான் வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன், நாங்கள் கொஞ்ச நாள் வெளியே போகிற மாதிரி இருக்குது, இந்த துளசி மாடத்துக்கு தண்ணியெல்லாம் எப்படி விட்டுட்டு போகிறது அப்படின்னு நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலையே படாதீங்க. thulasi வந்து எப்பேற்பட்ட தண்ணி வறட்சி இருந்தாலும் ஒரு இரண்டு வாரங்கள் ஆனாலும் என்ன பண்ணும், துளசியானது தாங்கி வளரக்கூடியதான். அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். இல்லை சாமி, எங்கள் வீட்டில் அப்படியே அதையும் மீறி என்ன தண்ணியெல்லாம் நாங்கள் நல்லா தான் விட்டுட்ருக்கோம், இருந்தாலும் துளசியானது வாடிருச்சு இல்லை அழுகிருச்சு அப்படின்னா அதற்கு என்ன சாமி காரணம் அப்படின்ட்டு ரெண்டு ஒரு நிறைய பேர் கேள்வி எழுப்புவாங்க. ஒரு விஷயம் நான் நல்லா சொல்லுவேன், முதல்ல பராமரிக்கிறதுல ஒரு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் நல்லா சரியாக கவனிக்கணும். சப்போஸ் நீங்கள் வச்சுருக்கிற பாத்திரம், அதாவது டப்பா கீது ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா அதில் தண்ணி போகிற, அதாவது தண்ணி நம்ம ஊற்றிட்டோம், வெளியே போகிறக்கு பாதை நீங்கள் விடலை அப்படின்னா என்னாகும், தண்ணியானது தேங்கி அந்த செடியானது அழுகும். இல்லை பூச்சி ஏதாச்சும் தாக்கியிருந்தால் என்னாகும், அந்த செடியானது காயும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. அந்த thulasi அப்புறப்படுத்திட்டு நீங்கள் புதிய thulasi என்ன பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். இல்லை சாமி எல்லாமே சரியான நிலைமையில் இருக்குது, இருந்தாலும் thulasi வாடுது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். துளசியானது வீட்டில் இருக்கிற நல்லது கெட்டதுக்கு ஏற்ப துளசியானது மாறுபடும். நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை அப்படின்னா முதல்ல வாடுறது என்னென்னா thulasi வாடும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா thulasi வாடுறது உங்களுக்கு தெரியும். அதனால் என்ன பண்ணுங்கள், thulasi வாடுற மாதிரி இருந்த அப்படின்னா வீட்டில் ஏதோ நடக்க போகுது அப்படின்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாப்புல முன்னேற்பாடு நீங்கள் பண்ணி வச்சுக்கணும். இது ஒரு இது. இதே மாதிரி இன்னொரு பொருள் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். எல்லாரும் மேக்சிமம் அந்த காலத்தில் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க செம்பு மோதிரம், செம்பு வளையம், செம்பு காப்பு பயன்படுத்திகிட்டு இருந்தோம். அது என்ன, உடல் சூட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகும் அப்படின்னா செம்பானது நிறம் மாறும். நீங்கள் சயின்டிஃபிக்கலாக பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் வெள்ளியும். நீங்கள் என்னதான் சுத்தமான பியோர் வெள்ளி போட்டாலும் தன்னோட உடல் வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி வெள்ளியும் மாறும், செம்பு தன்னோட தன்மையை மாற்றும். அதே மாதிரி தான் thulasi. வெளியே இருக்கிற துர்சக்திகளுக்கும் நல்ல சக்திகளுக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆகும் அப்படின்னா துளசியானது வாடும். நீங்கள் அந்த சமயத்தில் என்ன பண்ண தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. அதுக்கேற்ப முன்னேற்பாடு பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு thulasi மறுபடியும் நார்மல் நிலைக்கு வந்துடும். இல்லை சாமி அதையும் மீறி துளசியானது கருத்து போயிருச்சு இல்லை அழுகிருச்சு அப்படின்னா பயப்படவே வேண்டாம், சரிங்களா? குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அங்கே சுவாமி நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து வேறு thulasi நட்டுக்குங்க, சரிங்களா? ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். எல்லாமே சுவாமி நம்மளுக்கு காட்டக்கூடிய அறிகுறிகள் தான். இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக தான் நமக்கு தெரியப்படுத்துவார். அதனால் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வீட்டில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம நம்மளோட யூடியூப் சேனலில் இனி தொடர்ந்து பதிவுகளாக நம்ம விட போகிறோம். எது எதெல்லாம் நம்ம மாற்ற வேண்டும், எதெல்லாம் நம்ம இன்னும் பூஜைகளை தவறாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படின்னு நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிறக்காக நம்மளோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் ஆகும்.